என்ன மாமா பட்டறைக்கு போகலையா? தனியா படுத்திட்டு என்ன யோசனை பண்ற?
பெரிய யோசனை ஒண்ணு இல்லடி. நீ
ஐயா சும்மா நடிக்காத. நேத்து ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்ச? ஐயோ என்னடி செஞ்சா? நேத்து ராத்திரி எம்மா.
இன்னைக்கு ராத்திரி அத்தை அவன் ஏதாவது பேசினா உதப்படுவான் கிட்ட.
என்ன இங்க கலாட்டா? பொண்ணு மாப்பிள்ளை அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறீங்களா?
அப்பாவும் அம்மாவா பொண்ணு மாப்பிள்ளை விளையாட்டு விளையாடுறோம். இவனை பார்த்தா போசன் மாதிரியே தெரியலையே. இமயமலையில இருந்து வரானோ?
ஆமா, இங்க தவிடுங்கிறது யாருப்பா?
யாரா தவிடு? நீ தவிடு, உங்க ஆத்தா தவிடு, உங்க அப்பா தவிடு, உன் மகன் தவிடு, உன் தாத்தா தவிடு, உன் ஓயா தவிடு. உன்னோட தவிடு கூட தவிடுன்னு சொல்லக்கூடாது. கொலை மரியாதையா சொல்றேன், வீடு கட்டுறதுக்குள்ள இடத்த விட்டு காலி பண்ணிடு. அத்தா
ஏன்பா உடம்பு அழுத்திக்கிற? சக்திவேலு தவிடுங்கிற பேருக்கு பணம் அனுப்பியிருக்கலாம், அதனால கேட்டேன்.
ஐயோ ஆமாங்க, எங்க அண்ணன் தான் சக்தி வேலுங்க, நான் தாங்க தவிடு. இனிமேல் உங்களை சொல்ல மாட்டேங்க. எங்க ஆத்தா தவிடு, எங்க அப்பா தவிடு, எங்க தாத்தா தவிடு, எங்க ஆயா தவிடு, எங்க அத்தையும் தவிடு. அவசரப்படாத, நிறைய பணம் வச்சிருக்கிறான். சாமியாரே
தீர்காயுஷா இருங்க, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி.
அப்படியே உட்காருங்க ஒவ்வொருத்தனா. டீ கடை நடத்துற நீ என்னையா கிளாஸ் கழுவ சொல்ற? இன்னைக்கு உன் ரத்தத்தை உன்னைய கைவிடுறேன்.
ஏய் தவிடு, மரியாதை போயிடுறா, இல்லன்னா சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்திருவேன், அப்புறம் டர்ரு தான்.
சுட்டல மூஞ்சி கழுவி ரொம்ப நாளாச்சு, அப்படியே கொஞ்சம் சோப்பு கொடு. எங்க போறீங்க? அப்புறம் போலியா? எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேன்.
உட்காருங்கடா.
எனக்கு டீ வேண்டாம், வயிறு சரியில்லை.
இங்க டீ குடி, அங்க ஜிஞ்சர குடி.
ஜிஞ்சர் குடிச்சா பஞ்சர் ஆயிடுவேன்.
நீ பஞ்சர் ஆயிடு. உட்காரு. பற்று பற்றுல இருந்து தான் வரீங்களா? உட்காருங்க உட்காருங்க. நல்லா வந்தீங்களா? ஐயோ உழைச்சிட்டு வந்திருப்பீங்களா? கசாப்பு சுக்க சாய குடி பற்றுக்கு.
மாமா
கிட்ட போதீங்க, கிட்ட போதீங்க. ஏய் பாப்பா என் கடைக்கு தான் வந்திருக்கு, நான் தான் மாமா.
அது உனக்கு தொழில்டா, நான் தான் மாப்பிள்ள. உனக்கு அண்ணிடா.
இவனுங்க கிடக்குறானுங்கம்மா, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுல மாடு கண்ணு போட்டிருக்கு, எங்க பாட்டி பால் வேணுமான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? கொண்டா.
அப்போ பாப்பாவை அடிக்கடி இங்க பாக்கலாம். ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டாண்டா.
சரி மாமா.
யோ டீ ஆயிர போதியா? சீக்கிரம் குடிச்சு இடத்த காலி பண்ணு.
அட டீ கிடக்கட்டும் தங்கம். அதோ அங்க பாரு, அந்த தவிட்டு போயிலும் அவன் கைத்தடியும் என்ன திமிரா நடந்து வர்றானுங்க.
பார்த்தேன் பார்த்தேன். அவன் அண்ணன் சக்திவேலு கோவக்காரன், ஆனா மரியாதை தெரிஞ்சவன்.
இது சும்மா வெறும் பையன் வெத்து வேட்டு. அவங்க அண்ணன் பேரை வச்சுக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு திரியறானுங்க.
இப்பதான் அண்ணன் ஊருக்கு போயிட்டானே, செட்டப்பா கவனிச்சிருவான்.
சாத்தி போடுவான்.
சாப்ப இருந்துக்க.
உங்க விஷயத்துல நான் எப்பவும் ரெடி தான்.
ரெடிங்கிற பழைய கடைக்கு அனுப்புறானா? பள்ளி அமைக்க உனக்கு தகராறா?
அண்ணா வந்திருக்காரு தெரியும் இல்ல?
அதுக்கு என்னப்ப?
அண்ணா உட்கார்ந்திருக்காரு தெரியும் இல்ல?
உட்காரட்டுமே.
அண்ணா எதுக்காக வந்திருக்காரு தெரியுமில்ல?
எதுக்கு?
அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்க.
இங்க எலிகறி தான் இருக்கு.
அத நீயே சாப்பிடு. டேய், டீ போட சொல்லுடா.
சாப்பிடு.
டேய், ஊர்ல கூப்பிடுறா.
போடியா.
சாப்பிட்டேடா. முதல்ல சாப்பிடுறா. மாமன்மார்களே, மாமிமார்களே, கிழவன்மார்களே, கிழவன்மார்களே, அப்பா அம்மா, அம்மா எல்லாம் வாங்கடா. சீக்கிரம் வாங்க வாங்க. எல்லாரும் உட்காருங்க. கசாப்ப போடுறா. உட்காருங்கடா. எல்லாம் உட்காருங்க, லைனா உட்காருங்க, லைனா உட்காருங்க. இந்தா இந்தா, டேய் பண்ண தர எல்லாருக்கும். இந்தா முதல்ல நீ இப்படி பண்ண, நீ ரொம்ப வைக்காத கண்ண. டேய், இன்னைக்கு வயிற்றுல ஃபுல்லா மண்ணு. சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்னண்ணே இப்படி பாக்குறீங்க?
ஏன் என் சிரிப்புல இறைவனை பாக்குறேன்டா.
12 ரூபா 50 பைசா கொடுத்துட்டு உங்க அண்ணனை இறைவனை பார்க்க சொல்லு.
ஏன் ஓசியில பார்க்க விட மாட்டீங்களோ?
என்னையும் எங்க அண்ணனை பார்த்தா எப்படி தெரியுது?
உரலும் உழைக்க ஊரு வந்த மாதிரி இருக்கு. மரியாதை பணத்தை கொடுக்கல, உளுந்த வடைக்கு ஊற போட்டிருக்கேன், உள்ளார போய் ஆட்டு.
அண்ணே
அவர் கிளாஸ் கழுவாரு.
நீ ஜகஜால ஜித்தன்டா. வரும்போது என்னத்துல எட்டணும் அந்த ஊருக்கு? இந்த கசாப்பு கடைக்காரனை வள்ளியம்பியை செட்டப் பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப அநியாயம்டா.
எதிர அநியாயம்? இது முதல் போட்டு வச்ச டீ கடை நினைச்சியா, இல்ல மாரியாத்த கோயில் தண்ணி பந்துன்னு நினைச்சியா? மரியாதை கிளாஸ கழுவுடா.
எங்க அண்ணன் யார் தெரியுமா?
உங்க அண்ணன் யாருங்கிறதும் தெரியும், இவங்க அண்ணன் ஊரை விட்டே போயிட்டாங்கிறதும் தெரியும். மரியாதை கிளாஸ கழுவுடா.
அண்ணே என்னண்ணே இது?
ஆமா தங்கச்சி, இவனுக்கு பட்டாதான் புத்தி வரும். வந்தோமா டீயை குடிச்சோமா போனோமான்னு இல்லாம வர்றவன் போறவனுக்கு டீயும் பண்ணி வாங்கி கொடுத்து என்ன வம்புக்கு இழுக்கிறான்.
போகது போ. எவ்வளவு பாக்கி?
12.50.
கட்டிக்க போறவன் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது. இந்த நான் தரேன்.
பன்னி கடையில கிளாஸ் கழுவுனால கழுவுன தவிர உன்னை நான் கட்டிக்க மாட்டேன்.
ஐயோ, என்னால மாவாட்ட முடியாதுப்பா.
சொல்றேன் வா வா வாயா. நீ போடா.
வந்துரு.
ஏய் போடானா.
வந்துடுறா.
ஒரு வயசு பையனை உங்ககிட்ட தனியா விட்டுட்டு எப்படி?
இப்ப நீ போகல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன். போடா. போயா. ஏய்யா, டீ கடையில என்னையா சொன்ன?
என்னம்மா சொன்ன?
எச்சல் கிளாஸ் கழுவுனாலும் கழுவுவேன், என்ன கட்டிக்க மாட்டேன்னு தானே சொன்ன?
அவசரத்துல சொல்லிட்டேன்.
இப்ப சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு தெரியாம உனக்கே வாக்கப்பட்டு உனக்கு ஒரு புள்ளைய பெத்து அந்த புள்ளையோட எச்சல் கிளாஸ கழுவ வைக்கல.
மங்கம்மா சபதமா?
இல்ல, சரஸ்வதி சபதம்.
ஏன் தங்க எம்எல்ஏ மதுரையில தேர்தலாமே, நீ போகல?
ஏன் குடிக்கிறது ஓசிட்டி, படிக்கிறது ஓசி பேப்பரு, இதுல தேர்தல் வேறயா? அடிங்.
தம்பி, அந்த பேப்பர் அப்படி கூட. அட குடுப்பா. நீ குடுக்க மாட்ட. இன்னைக்கு சாணக்கியன் சொல்ல என்ன சொல்லியிருக்கா நீயே படிச்சு சொல்லு.
நீங்களே படிங்க.
நீ படிச்சு சொல்லுப்பா. நீயே சொல்லு.
நீங்களே படிங்க.
நீ சொல்லப்பா.
எனக்கு படிக்க தெரியாதுங்க.
ஓ, படிக்க தெரியாதுங்கிற, அப்புறம் தினமும் பேப்பர் எடுத்து வச்சு பாக்குறிய, அப்படி என்னதான் பாக்குற?
காலையில எதிர்வெயில் பாருங்க, முகத்துல பட்டா பித்தம் அதிகமாயிடும், அதனாலதான்.
பித்தத்தை எடுத்துறேன்.
எவன் பித்தத்தை எவன்டா எடுக்கிறது? இங்க மொத்தத்துல நம்ம எல்லாருக்கும் பித்தம் தானே.
இவ்வளவு நாள் எங்கடா போயிருந்த?
பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருந்தேன்.
இந்த அம்சம் இல்ல, மாமா எப்ப வரும் மாமா எப்ப வரும்னு என்ன போட்டு தொலைச்சு எடுத்துட்டாடா. ஆமா, மாமாவுக்கு காயமெல்லாம் ஆறிடுச்சான்னு கேட்டாளே, என்னடா காயம்?
அது ஒண்ணு இல்ல, அன்னைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தோம்மா, கட்சிட்டான் காத.
காயம் ஆறிடுச்சா?
அதுக்கப்புறம் தானே இந்த பக்கமே வந்தேன். அப்ப நான் வரட்டுமா? அம்ச சௌக்கியமா
மாமா வரட்டுமா?
வாடா இங்க. இப்பதான்டா அவ மனசு உன் மேல திரும்பி இருக்கு. எதையாவது வாங்கி கொடுத்து செட்டப் பண்ணு.
எம்எல்ஏ கசாப்பு கடை வள்ளியம்மைக்கு அப்புறம் பணம் வாங்காம எனக்கு தாண்டா நீ ஐடியா கொடுத்திருக்கிற. இருந்தாலும் அவளுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கணுமே.
பழைய கதையெல்லாம் கிளப்பாதடா, எதையாவது வாங்கி கொடு.
கிளப்பல. ஆமா, எங்க அத்தை கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு புடவை அப்படியே தகர டப்பால வச்சிருக்கிறான். அது அப்படியே அமைக்க கொடுத்துறேன்.
அமுக்கு அமுக்கு.
ஐயோ ஐயோ, நாய் வேற பயங்கரமா குலைக்குது. நாய் குலைச்சா பக்கத்துல பிசாசு இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்துல வர மாதிரி வரப்போகுது, எனக்கு பயமா இருக்குடா.
நம்ம ஊருக்கு போறதுன்னா கம்மக்கரையா இருந்தா போனோம். மதகடியில முனி முழிச்சிருந்தாலும் முழிச்சிருக்கோம். இங்க எங்கேயாவது படுத்து இருந்துட்டு காலையில எந்திரிச்சிட்டு போயிடலான்னு.
ஏய், அங்க ஒரு பெருசு இருக்கு, அதுகிட்ட போய் கேட்போம் வா.
யாரப்பா அது?
வெளியூருங்க, கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போகலாம்னு.
இங்க படுத்து தூக்குனா அவனு குறைஞ்சிட போறதில்ல. வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
சரி வா. இந்த இடமும் சரியில்லை, அங்கேயும் அவனும் படுத்து கிடக்குறான். அந்த திண்ண காலியா இருக்கு, அங்க கிழவி உட்காந்துருக்கா பாரு. கிழவி கிட்ட கேட்டுட்டு படுத்துக்குவோம். இல்ல படுத்த உடனே ஏப்பிடுவா, ஓடு.
பாட்டி, வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா பாட்டி?
என்னப்பா என் வேட்டி இருக்காயே,
கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போலான்னு தான்.
அட கட்டையா ஒரு என்ன கேள்வியை கேட்டுட்டா? டேய் கோமாளி, தம்பரா, தங்கம், ஓடி வாங்கடா, ஓடி வாங்கடா.
ஐயோ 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 ஐயோ,
கத்தாத, சும்மா கடை. வயசு பொண்ணா கேக்குது, வயசு பொண்ணு. நான் என்ன கிளவி அவ போயிட்டேன்?
நான் கிழவிக்கிட்ட தான் போய் படுக்கலாமான்னு கேட்க சொன்னாட்டு அவன் தான் வயசு பொண்ணா இருக்கான்னு கேட்டு உடனே வாங்கி கொடுத்துட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, அத்தை அடிக்கிறான், அத்தை அநியாயமா அடிக்கிறான் அத்தை.
செய்யறதையும் செஞ்சுட்டு பொய் வேற. என்னடா, நான் ஒண்ணும் செய்யலம்மா, மாமன் தான் கைய பிடிச்சு இழுக்குது. சீ, சும்மா இருடி. வர்ற முகூர்த்தத்திலே ஒன்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். உன்னை வச்சு காப்பாத்த என்னால முடியாதுமா. நானும் தான் பெரியவளாகி 6 வருஷம் வீட்டோட கிடந்தேன். இப்படியா?
அநியாயமா 6 வருஷத்தை வீணடிச்சிட்டியா அத்தை.
நீ சும்மா இருடா. என்னடி ஒத்தடம் கொடுக்குற? தவிடு.
என்னது?
ஐயோ,
மாளிகையின் அலங்கார திருவுருவே, ஆடி வரும் பொன்விளக்கே, அழித்தெழுதா சித்திரமே. நான் மொழி பேச நினைத்தாலும் கவி பாட துடித்தாலும் கண் உறங்கினாலும் கனவு கண்டாலும் கட்டழகி அத்தனையிலும் உன் நினைவுதான். பேசா ஓவியமே, பேசு கண்ணே பேசு. பேச்சு எதுக்குன்றியா? அதுவும் சரிதான்.
ஏண்டி நான் பேசின வசனம் எப்படி இருக்குது?
என்ன தம்பி இங்க உட்காந்துருக்க?
சும்மா காத்தாடதான்.
காத்தாட உட்காந்துருக்கியா? காத்து கருப்பு வர நேரம் பாத்து. சின்ன பையனா இருக்க, உன் தலையில தெரிஞ்சிருச்சு.
காத்து கருப்பா? ஐயோ பயமா இருக்கே. பழிவாய் விட்டு போயிட்டியே, பாட்டு பாடி விடுவோமா?
அதுக்கு மேல என்ன நடந்துன்னு சொல்லு, இல்ல உன்னை கொன்னு போடுங்க.
ஏண்டா செட்டப்பா கேக்குது? செட்டப்பு செட்டப் பண்றதுக்கு ஒரு வயசு வேணா. செட்டப்போட வந்திருக்கேன் பாரு.
ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
போட்டு அடிங்க, உதைங்க.